ரிஷிகளை விட உயர்ந்தவர்கள் ஆழ்வார்கள். ஏனென்றால் தன்னை உருக்கி பாடுகிறவர்கள். எப்படி இறைவனை பாடுகிறார்கள்? செடியாய வல்வினைகள் தீர்க்கும் பெருமாளே நெடியானே வேங்கடவா நின் கோவில் வாசலிலே அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. எப்பா நான் உன் படியா கிடக்க மாட்டேனடா திருப்பதியில. ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாலும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேன். திருப்பதி மலையில என்ன ஒரு மீனா பிறக்கக்கூடாதா? அப்ப எவ்வளவு தன்னை ஆழ்வார்கள் தன்னை ஆழங்கால் பட்டவர்கள். இப்ப ஆழ்வார்கள் பெரியவர்கள். ஆழ்வார்களிலே பெரியவர் யார் தெரியுங்களா? யாருன்னு சொல்லு பார்க்கலாம், யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ஆழ்வாரிலேயே பெரியவர். அதனால தான் நான் பெரியவர்னு சொன்னேன். பெரியாழ்வார். ஏன் பெரியாழ்வார் பெரியவர்? நம்மாழ்வாரை விட பெரியாழ்வார் ஏன் பெரியவர்னா, அவர் தான் கண்ண பரமாத்மாவுக்கே திருஷ்டி சுத்தினார். குழந்தையாக நினைத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்பு காப்பிட்டார். கண்ணு பற்றுண்டா கண்ணா, நீ அழகா இருக்கடா. அதனால் பெரியாழ்வாரைத்தான் எல்லோரும் வணங்கினார்கள். பெரியாழ்வாரை விட பெரியவர் ஒருவர் இருக்கிறார். அவர் யார் தெரியுங்களா? அவர் யார் தெரியுமா? ஆண்டாள் நாச்சியார். யாரு? ஆண்டாள் நாச்சியார். அவர் பெற்றெடுத்த, அவர் வளர்த்த பிள்ளை, அவர் வளர்த்த கோதை. மாலை கட்டி மாலை கட்டி திருமாலையே கட்டியவள். மாலை கட்டி மாலை கட்டி திருமாலையே கட்டியவள். எதனால் ஆண்டாள் நாச்சியார் உயர்ந்தவர் தெரியுமா? எதனால் உயர்ந்தவர் தெரியுமா? பெரியாழ்வார் மாலையினால் மாலை கட்டி இறைவனிடத்திலே, பூமாலை கட்டி இறைவனிடத்திலே தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தினார். பூமாலை கட்டிய பெரியாழ்வாரை விட பாமாலை சூட்டிய ஆண்டாள் நாச்சியார் இன்றைக்கு வரைக்கும் நிலைத்திருக்கிறார். அதுதான் அந்த கல்வி. பாமாலை சூட்டினால் என்ன பாமாலை? பெண்களை எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் பரமனையே எழுப்பினாள். பரமனையே பறை அவனிடத்திலே கேட்க போவோம் வாருங்கள், அந்த பரமனை எழுப்புவோம் வாருங்கள் என்று பரமனையே எழுப்புகின்ற ஆற்றல் யாருக்கு இருந்தது என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு இருந்தது.
பூமாலை கட்டிய பெரிய ஆழ்வார் இறைவனிடத்திலே பக்தி செலுத்தினார். பாமாலை கட்டிய காரணத்தினால் ஆண்டாள் நாச்சியார் அவனுக்கு உரியவனாகவே மாறி போனாள். இறைவனுக்கே உரியவளாக தன்னை உரியவளாக்கி கொள்கின்ற அந்த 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 செயல் இருக்கிறதே, அது உயர்ந்தது. நீங்க நம்ம நினைப்போம்ல, இறந்தா யார் கூட வருவாங்க? ஒருத்தர் குமார்னு ஒருத்தர் செத்து போயிட்டார். அவங்க வீட்டில் எல்லாரும் அலறாங்க. அவர் மனைவி அலறா, ஐயோ நானும் கூடவே வந்திருப்பேனே, என்னையும் கூட்டிட்டு போகாம போயிட்டீங்களே. அவனோட பிள்ளைங்க அலறாங்க, அப்பா விட்டுட்டு போயிட்டீங்களே, நாங்களும் வந்திருப்போமே, எங்களையும் கூட்டிட்டு போயிருக்கலாமே. ஒரு ரிஷி அங்கே வந்தார். வந்துட்டு எல்லாரும் ரொம்ப கவலைப்பட்டு அலற மாதிரி தெரியுது, வேணா ஒன்று பண்ணலாம், குமாரை இப்போ உயிரோட கொண்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. உடனே எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அப்படியா சொல்லுங்க, என்ன பண்ணணும் சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு கமண்டலம் எடுத்தார், தண்ணீர் எடுத்தார். பாருங்க, இந்த தண்ணீரை நீங்க யாராவது குடிச்சிங்கன்னா யார் குடிக்கிறீங்களோ அவங்க இறந்துருவீங்க, குமார் உயிரோட வந்துருவார். இப்ப யார் குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க அவர் உயிர் போனதுக்காக வருத்தப்படுறதா இருந்தா, அவர் உயிரோட வரணுங்கிற எண்ணத்தோட தானே நீங்க எல்லாம் இவ்வளோ கவலைப்படுறீங்க. அதனால முடிந்தா இந்த தண்ணீரை யாராவது குடிங்க, நீங்க குடிச்சா அவர் உயிரோட வந்துடுவார். இப்ப அவர் உயிரோட வர்றது தான் நமக்கு முக்கியமான செயல். அதனால நீங்க யாராவது குடிக்கிறதா இருந்தா குடிக்கலான்னாரு. அந்த அம்மா சொன்னா, ஐயோ நான் குடிச்சிருவேன், அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, ஆனால் என் குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கு, அதனால் நான் குடிக்கிறது எப்படி ஆகும்? உடனே அந்த ரிஷி பார்த்தார், குழந்தைங்களை, அந்த பையனை பார்த்தார். ஏப்பா தம்பி, உனக்கு ஏதாவது யோசனை இருக்காப்பா? அந்த அம்மா சொன்னா, என்னங்க வாழ போகிற பையன், வாழ வேண்டிய பையன், என் பையன்கிட்ட போய் இந்த தண்ணியை குடிக்க சொல்கிறீங்களே. சரிம்மா, உங்கள் பொண்ணுக்கு, ஐயோ அந்த பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, அவள் கல்யாணம் பண்ண வீட்டில் அவள் வாழ்ந்தாதானே அவள் குழந்தைங்களுக்கு அவள் ஆகும். அப்போ யார் தான் குடிக்கலான்னு இருக்கிறீங்க? எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. அப்போ குமாரே இறந்து போகிறது நல்லதுதான்ட்டு ரிஷி வெளியில் போயிட்டார். அப்போ இறப்பு யாரையும் உங்கள் கூட வர வைக்காது, மரணம் உங்களோடு யாரையும் கூட்டிக் கொண்டு போகாது. அந்த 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 தெளிவு நமக்கு வேண்டும். அந்த தெளிவு நமக்கு வேணும். ஒருத்தனுக்கு 3 நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நண்பனை பிடிக்கவே பிடிக்காது அவனுக்கு, ஒரு நண்பன் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஒரு நண்பனை கொஞ்சம் பிடிக்கும், ஒரு நண்பன்னா ரொம்ப இஷ்டம்.
இப்ப ராஜா கூப்பிடுறார், உனக்கு ஒரு பெரிய தண்டனை, நீ செய்த தவறுக்கு உனக்கு பெரிய தண்டனை கிடைக்க இருக்கிறது, அதனால ராஜா கூப்பிடுறாரு வாரன்னு ஒரு காவலாளி கூப்பிட்டான். உடனே இந்த ஆள் பார்த்தான், ஆஹா, ராஜா கிட்ட நம்மளை எப்படியாவது வாதாடி நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்ம 3 நண்பர்கள் யாராவது வருவாங்களான்னு அந்த முதல்ல ரொம்ப பிடித்த நண்பன் இருக்கான்ல, அவன்கிட்ட போய் கேட்டான், டே நீ என் கூட வருவியா? அவன் சொன்னான், இல்லப்பா என்னாலெல்லாம் வர முடியாது, எனக்கு வீட்லேயே நிறைய வேலை இருக்கு, அதனால நான் என்னால் வர முடியாது, வேணா உன் வீடு வரைக்கும் வர்றேன், அவ்வளோதான். அடுத்து ரெண்டாவதா இவனுக்கு கொஞ்சம் பிடிச்ச அந்த நண்பன் அவன்கிட்ட போய் கேட்டான், நீ வருவியா? வருவேன், ஆனால் அரண்மனை வாசல் வரைக்கும் தான் வருவேன், அதுக்கு மேலே வரமாட்டேன், என்னால் அதுக்கு மேலே வர முடியாது. இந்த மூணாவதா இவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது இல்லையா, அந்த நண்பன்கிட்ட போய் கேட்டான், நீ வரையா? ஏன்னா எனக்கு உன்னை பிடிக்காது, உனக்கும் எனக்கும் நல்ல சம்பந்தம்லாம் ஒன்றும் இல்லை, நீ எனக்கு கூட வர முடியுமா? அந்த அரசனோடு போராடி என்னை வெற்றி பெற்று என்னை காப்பாற்ற உன்னால் வர முடியுமா? நான் இருக்கிறேன் வாடா, அரசன்கிட்டே நின்று உன்னுடைய பெருமையை எடுத்து சொல்லி உன்னை மீட்டெடுப்பதற்கு நான் இருக்கிறேன் வா என்று அந்த நண்பன் அழைத்து சென்று போராடி அவனை காப்பாற்றினானா. வேற ஒன்றும் இல்லை, இந்த மனிதன் தான் நாம், இந்த மனிதன் தான் நாம். நாம் வைத்திருக்கிற சொத்துக்கள் எல்லாம் முதல் நண்பன், நமக்கு ரொம்ப பிடித்தது. நம்ம வீடு நமக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம நகைகள் நமக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம கார் ரொம்ப பிடிக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம வெளியே போகும்போது நம்ம கூட அதெல்லாம் வராது, வீட்டோட நின்றுடும். இப்போ ரெண்டாவதா நமக்கு பாதி பிடிச்ச ஒரு நண்பன் இருக்கானே, அதுதான் சொந்த பந்தம். எது வரைக்கும் வரும்? காடு வரைக்கும் வரும். அதோட சரிப்பா போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி போயிடும். இதுதான் பட்டினத்தடிகள் சொன்னார். அடல் பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாளொடும் மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இடை நொந்ததென்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்தொழிந்தாரேனர். ஒரு ஆள் வந்தானா, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கியாமான்னு மனைவிட்ட கேட்டானா. அருமையா செஞ்சு வச்சிருக்கேன், 64 வகையான காய்கறி சமைச்சிருக்கேன்னாலாம். அப்படியா போடு. உட்காந்து நல்லா சாப்பிட்டானா. சாப்பிட்டு முடிச்சோன்னு சொன்னானா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கு கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு, சரி என் மடியிலேயே படுத்துக்கோங்கன்னாலா மனைவி. மடியில படுத்தானா. அப்படி தலை சாய்ச்சி தூங்கி இருப்பானா. ஒரு 2 நிமிஷம் என்னுடைய இடப்பக்கமா வலிக்குதுன்னு சொன்னானா, செத்து போயிட்டானா. இவ்வளவுதான் வாழ்க்கை.
அழகா சொன்னார். அடல் பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாலொடும் மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இடை நொந்ததென்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்தொழிந்தாரே. இதெல்லாம் சிறப்பு இல்லை, அடுத்த பாட்டு தான் சிறப்பு. அடுத்து சொன்னாரு, இப்ப என்னடா ஆச்சு, இவர் இறந்து போயிட்டார். என்ன பண்ணாங்க? ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு, ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு, சூறையாம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு, நீரினில் மூழ்கி நினைப்பு ஒளிந்தாரேன்னர். ஊரெல்லாம் வந்து அழுவுமா, தூக்கிட்டு போவாங்களாம், எரிக்கும் போது சொல்லுவாங்களாம், என்னடா வாழ்க்கை, என்னடா காசு பணம், என்னடா மனுஷங்க, எதைத்தான் தூக்கிட்டு போக போறோம், இப்படியெல்லாம் டைலாக் பேசுவாங்களாம். இப்படியெல்லாம் நாடக வசனம் பேசுவார்களாம். ஆனா அந்த நாடக வசனம் எப்ப வரைக்கும் பேசுவாங்களாம் சொல்லுங்க பார்க்கலாம். குளிப்பாங்க தெரியுங்களா? நீரினில் மூழ்கி கடைசியில் என்ன பஞ்சு என்னது, நினைப்பு ஒளிந்தாரே, மறந்துருவாம்பா, இதுதான்ப்பா நம்ம மனுஷர்கள்னு சொன்னார் பட்டினத்தடிகள் சொன்னார். அப்படியானால் உங்கள் கூட வருகின்ற, அதாவது நாம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? எதை எதை எடுத்துட்டு போக முடியாதுங்கிறத நான் சொல்லாமே உங்களுக்கு தெரியும். எதை எடுத்துக்கொண்டு போக முடியும் என்று தெரிந்து கொள்ளலாம்.